V V D, eighty years of legacy in consumer goods.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இந்த rahu ketu peyarchi கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
கடகராசிக்காரர்கள் ரொம்பவும் இந்த சனி பெயர்ச்சிக்கெலாம் என்னைய கேட்டிங்கன்னா இந்த தீபாவளிக்கெல்லாம் வாங்கி வச்ச பட்டாசுலாம் மிச்சம் இருந்ததுன்னு வைங்க, அன்றைக்கி போட்டு அது மொத்தத்தையும் வெடிச்சிடலாம். எட்டாம் இடத்துல ராகு வந்து உட்கார போகிறாரே, ஒரு பக்கம் நமக்கு சனி பகவான் இங்கே இந்த பக்கம் நம்மளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாலும் இந்த பக்கத்தில் ராகு பகவான் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறதுல ஒரு டவுட்டு, ஒரு பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது. சனி பெயர்ச்சி எப்படி இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸோ அதை விட பல மடங்கு ப்ளஸ்ஸு இவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி. ஏன்னா இந்த குரு என்பவர் இவர்களுக்கு ஆறு ஒன்பது வீடுகளின் அதிபதியாக வருவதனால் இனிமே தான் கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு கடனாக அடைக்க முடியும். அப்போ இதுக்கு முன்னாடி என்னங்கிறத நீங்கள் ஃபில் இன் த பிளாங்க்ஸில் போட்டுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் கட்டிடங்கள் பாதியில் நிற்கிது அதெல்லாம் இவர்கள் இனி கட்டி முடிக்க முடியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்காரர்கள் இந்த பேக் டு ஷேப் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சினிமாலெல்லாம் ஒரு ஹீரோ ரொம்ப அடி வாங்கி பெட்டில் போய் சுருண்டு படுத்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு டைம் நல்லா இருக்குது, லாபம் வருது அப்படிங்கிறதுக்காக தெரியாத விஷயங்களில் போய் முதலீடு செஞ்சு புதுசு புதுசாக நான் லாபத்தை எடுக்கிறேன், இந்த கான்செப்ட் இங்கே இல்லை, இந்த ப்ராடக்ட் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி இவர்கள் தெரியாத விஷயத்தில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதான் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்காக திங்கட்கிழமைகளில் இவர்கள் பிள்ளையார்பட்டி பிள்ளையார் இல்லைன்னா இவர்கள் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பிரதான பிள்ளையார்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த rahu ketu peyarchi கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
அதாவது கடகராசிக்காரர்கள் ரொம்பவும் இந்த சனி பெயர்ச்சிக்கெலாம் என்னைய கேட்டிங்கன்னா இந்த தீபாவளிக்கெல்லாம் வாங்கி வச்ச பட்டாசுலாம் மிச்சம் இருந்ததுன்னு வைங்க, அன்றைக்கி போட்டு அது மொத்தத்தையும் வெடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே போன காணொலியில் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு வருஷமாக சனி இவர்களை சின்ன பின்னம் ஆக்கி விட்டது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள் ஒரு நபருக்கு ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் போய் வந்து இதுங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபுங்கிறது கடகராசியில் இருக்கிற ஒரு சின்ன பாப்பா கிட்ட கேட்டால் கூட சொல்லிடும், அந்த அளவுக்கு இவங்க மைண்டில் அது செட் ஆயிடுச்சு. ஆனால் இவங்களுக்கு ஒரு பயம் என்னென்னா, எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானமாச்சே, அது அஷ்டமஸ்தானமாச்சே, எட்டாம் இடத்துல ராகு வந்து உட்கார போகிறாரே, ஒரு பக்கம் நமக்கு சனி பகவான் இங்கே இந்த பக்கம் நம்மளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாலும் இந்த பக்கத்தில் ராகு பகவான் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறதுல ஒரு டவுட்டு, ஒரு பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது.
இந்த எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம்ங்கிறதுனாலும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படிங்கிறது இந்த எட்டாம் இடத்துல நிறைய ஒளிஞ்சிருக்கு. எப்படின்னா பத்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடமா வருவது, அதாவது ஜீவனத்துக்கு லாபமாக வருவது, லாபத்துக்கு ஜீவனமாக வருவது, ஆறுக்கு மூணாக வருவது. ஆறுங்கிறது நோய்ஸ்தானம், ருணஸ்தானம், இதிலிருந்து வெற்றி கொள்வது. இதுக்கு இந்த எட்டாம் இடத்தை தான் நாம் எடுக்க வேண்டும். எதிர்பாராத திடீர் யோகத்தை பொதுவாக எட்டாம் இடத்தில் வரக்கூடிய கிரகங்கள் கொடுக்கும். இப்போ ராகு வந்து சில சமயம் கொடுக்கும், சில சமயம் கொடுக்காது. ஆனால் இந்த இடத்தில் ராகு குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் கண்டிப்பாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஸோ சனி பெயர்ச்சி எப்படி இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸோ அதை விட பல மடங்கு ப்ளஸ்ஸு இவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி. ஏன்னா இந்த ராகு பகவான் இந்த வீட்டுக்குள்ளே வரும்பொழுதே முதல்ல குருவின் நட்சத்திரத்தில் தான் வந்து அமர இருக்கிறார், குருவின் பார்வையிலும் வந்து அமர இருக்கிறார். இந்த குரு என்பவர் இவர்களுக்கு ஆறு ஒன்பது வீடுகளின் அதிபதியாக வருவதனால் இனிமே தான் கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு கடனாக அடைக்க முடியும். அப்போ இதுக்கு முன்னாடி என்னங்கிறத நீங்கள் ஃபில் இன் த பிளாங்க்ஸில் போட்டுக்கோங்க, அதை நான் திரும்ப சொல்லணும்னு தேவையில்லை. நிறைய கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்காரர்கள் சிரிக்கக்கூடிய அமைப்பு, சந்தோஷமாக எங்கேயாவது போகக்கூடிய அமைப்பு. ராகு பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு மல்டிப்ளிகேஷன், இவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் மேலும் மேலும் மல்டிப்ளை ஆகும். நிறைய பிரச்சனைகளை இவர்கள் சால்வ் பண்ண முடியும். எந்தெந்த விஷயத்தெல்லாம் அடகு வைத்தார்களோ அதெல்லாம் அவர்கள் வெளியே எடுக்க முடியும். எந்தெந்த விஷயத்தை தொலைத்தார்களோ அந்த இடத்தில் இவர்கள் இனி கிடைப்பார்கள், இவர்கள் தேடப்படுவார்கள், இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்கும். பிறகு இந்த ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது இவர்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் இவர்களுக்கு தசம கேந்திரத்தின் அதிபதியாகவும் வருவதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், கனரக இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஜீவனம், தொழில், இதனால் வரை மூடியிருந்த ஆஃபீஸ் எல்லாம் இனி இவர்கள் ஓப்பன் பண்ணி அந்த பிஸ்னஸ் நடத்தலாம். எங்கெங்கெல்லாம் கட்டிடங்கள் பாதியில் நிற்கிது அவ்வளோ அதெல்லாம் இவர்கள் இனி கட்டி முடிக்க முடியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்காரர்கள் இந்த பேக் டு ஷேப் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த சினிமாலெல்லாம் ஒரு ஹீரோ ரொம்ப அடி வாங்கி பெட்டில் போய் சுருண்டு படுத்து அப்புறம் திரும்பவும் போய் அந்த உடம்பை ஒரு பராக்கிரமமாக பண்ணி I am back into ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா இவங்களுடைய நெகட்டிவை நம்ம இன்னும் சொல்லிக்கிட்டே இருந்தால் இவங்களுக்கு மன வருத்தம் ஆகும். இனி இவர்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுப்பதற்கு தயாராக இருக்குது ராகு பெயர்ச்சி. இந்த பக்கம் மூணாம் பாவத்திலிருந்து கேது பகவான் இரண்டாம் வீட்டுக்கு வர இருக்கிறார். இந்த இரண்டாம் வீடுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு.
இதற்கு முன் செய்த தவறுகளை இனி இவர்கள் செய்யாமல் இருக்கணும். அதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கும்போது, ஒரு வேர்டு கொடுக்கும் பொழுது நாம் இந்த கமிட்மெண்ட்டை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத இவங்க யோசிச்சுட்டு கொடுக்கணும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். மேலும் இவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறத குறிகாட்டக்கூடியது சுக்கிரன். இந்த சுக்கிரனின் நட்சத்திரத்தில் கேது பகவான் வந்து அமரும் பொழுது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு டைம் நல்லா இருக்குது, லாபம் வருது அப்படிங்கிறதுக்காக தெரியாத விஷயங்களில் போய் முதலீடு செஞ்சு புதுசு புதுசாக நான் லாபத்தை எடுக்கிறேன், இந்த கான்செப்ட் இங்கே இல்லை, இந்த ப்ராடக்ட் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி இவர்கள் தெரியாத விஷயத்தில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. தெரிஞ்ச விஷயத்தில் பயணிப்பது இவர்களுக்கு புத்திசாலித்தனம். அதாவது சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள், அங்கீகரிக்கப்படாத விஷயங்களுக்குள் இவர்கள் தலையீடு செய்யாமல் இருந்தால் நிறைய வம்பு வழக்கு இவர்களுக்கு வராது. இந்த ராகு பெயர்ச்சி இவர்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. எதிர்பாராத திடீர் லக் என்பது வரும். இந்த திடீர் லக்குங்கிறது எப்பொழுதுமே வராது, ஏதாவது ஒரு தடவை தான் வரும். வரும் பொழுது அதனை புத்திசாலித்தனமாக எடுத்துக்கொண்டு அடுத்த நாட்களுக்கு, அடுத்து வரக்கூடிய வருடங்களுக்கு இருப்பு வைத்து கொள்ள வேண்டும்.
சரி, இப்போ கடகராசிக்காரங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியை வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா மாத்திக்கணும்னா என்ன மாதிரியான வழிபாடும் பரிகாரங்களும் செய்யணும்?
அதான் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்காக திங்கட்கிழமைகளில் இவர்கள் பிள்ளையாரப்பட்டி பிள்ளையார், இல்லைன்னா இவர்கள் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பிரதான பிள்ளையார், இந்த மாதிரி கணபதி வழிபாடு, அது கணபதி ஹோமங்களாக இருக்கலாம், யாகங்களாக இருக்கலாம், அர்ச்சனைகளாக இருக்கலாம், மூலமந்திர ஜபங்களாக இருக்கலாம், இதனை செய்வது. சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது. இது ரெண்டுமே இவர்கள் செய்தால் அதுவே போதுமானது. ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருந்தால் அனுமன் சாலிசா பாராயணம் செய்யலாம், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் அவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கும். அதையும் தவிர இந்த பெருமாள் கோயில்களில் இருக்கக்கூடிய யானைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு வந்து இவர்கள் அந்த உணவு, இந்த வெல்லம் கொடுப்பது, இந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் இவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடியது. மேலும் மெடிக்கல் ஹெல்ப்பு, அதாவது மருத்துவ உதவி தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு இவர்களால் என்ன முடியுமோ, இவர்கள் சக்திக்கு என்ன உட்பட்டதோ அந்த உதவிகளை செய்வது என்பது இந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்தின் வீரியத்தை கட்டுப்படுத்தும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் இனி மேலும் வெற்றி பெறுவதற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அனுகூலமாக இருக்கிறது.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
V V D eighty years of legacy in consumer goods.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.